பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளித்தாய்க்கு பச்சூன் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய் வியந்து ஆங்கு அலறித் தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன் கிடந்து உள் உருகேன் நின்று உழைத்தனனே. மாணிக்க மணியே, உன்னை பாடி வழிபாடு செய்யவில்லை. உன் திருக்கோயிலுக்கு வந்து உன் திருமுன் பணிந்து எழவில்லை. என் கண்முன் தோன்றி மறைந்து விட்டாய். அதன் பின்னரும் உன் உடம்பை போக்கிக் கொள்ளவில்லை. என்னை கைவிடேல். உன்னை போற்றி பாடி சிவனே சிவனே என்று வாய்விட்டு கதறி உலகெங்கும் தேடவில்லை. சிவப்பரம்பொருள் எங்கு உள்ளார், அவரை கண்ட திருவுடையார் யாவர் என உன்னை காணும் விருப்போடு நாடி தேடி ஓடி காண முயலவில்லை. திருக்கோயிலில் உன் திருமுன் கிடந்தவாறே உள்ளம் உருகவில்லை. ஆனால் உலகில் உயிர் வாழ்ந்து கொண்டு உலக இன்பங்கள் பெறவே உழைக்கின்றேன். வீணன் நான் ஆயினும் எனக்கு அருள் செய்யாமல் விட்டுவிடாதே. அருள் செய்ய வேண்டுகிறேன்.